நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜி கணேஷ் பேசுகிறேன். மேசராசியின் தன்மைகள் அதை பற்றி உங்களுக்கு வந்து பார்க்க போகிறோம். அதாவது மேசராசியின் குணம், மேசராசியின் காரகம். மேசம்னா பார்த்தீங்கன்னா ஆடு போட்டிருப்பாங்க. அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கு நிற்கிற மாதிரியே நிற்கும். அந்த மாதிரி குணமுடையவங்க தான் மேசராசி. அதனால தான் வந்து அவங்க வந்து ஆடை வந்து காமிச்சிக்கிறாங்க. ஆடு என்ன பண்ணும், சண்டைக்கு நிற்கிற மாதிரி நின்னாலும் கூட வந்தீங்கன்னா தன்னை வெளிப்படுத்திக்காது, பெருசாக வந்து சீக்கிரமாக வெளிப்படுத்திக்காது. அந்த மாதிரி இருக்கிறது தான் ஆடு. அதனால தான் மேசராசிக்கு வந்து ஆடை போட்டுக்கிறாங்க. அதோட மேசராசி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி. நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்னாகும், நெருப்பு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா அங்கே வந்து மலட்டுத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா சாம்பல் தானே உருவாகும். அதனால் வந்து அது மலடு ராசி அப்படிம்பாங்க. நெருப்பு ராசி மலடு ராசி அப்படின்னு அர்த்தம். மேச ராசிக்கு வந்து ஆடு வச்சிருக்கிறதுனால அதுக்கு நாலு கால் இருக்குன்னா அது நாலு கால் ராசி. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சரத்தன்மை வாய்ந்தது, சரமாக இருக்கும் ஒரு இடத்துல, சரத்தன்மை வாய்ந்தது சரிங்களா, நகரக்கூடியதாக இருக்கும், சரத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். நெருப்பு ராசி, மலடு, நாலு கால் ராசி. இது வந்து ஒரு முதல் முதல்ல வந்து காலச்சக்கரத்தில் முதல் ராசியாக இருந்து ஆண் ராசியாக இருந்து செயல்படுது. இதனோட இது பார்த்திங்கன்னா விருத்தின்மை அப்படிங்கிற கான்செப்ட் வரும். கோபம் அதிகமாக வரும். இதுக்கு புரிந்து கொள்கிற தன்மை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. மிருக குணம் கொண்டது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடையோ தெய்வ குணத்தையோ தேவ குணத்தையோடலாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப மேச ராசிக்காரங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மிருக குணமாக தான் இருப்பாங்க. அவங்களோட செயல்பாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட ஒன்றி போகிற மாதிரியே அதிகபட்சம் இருக்காது. அதனால் வந்துட்டு நம்ம அவங்க குறை சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுடைய பிறவியில் வந்து ராசிக்கு இப்படி தீர்மானிச்சுக்கிறாங்க. அதில் மேசராசி எவ்வளோ நல்லவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நீண்டது, சாதுவான மிருகம் மாதிரி இருந்து பயங்கரமாக வந்து சாதனை பண்ணக்கூடியது. சாதுவான மிருகமாக தெரியுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷம் வந்துச்சுன்னா முட்டி நம்மளை தூக்கி வீசிடும் பார்த்தீங்களா ஆடு, அந்த மாதிரி தூக்கி வீசக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சந்து சந்து சம்மந்தப்பட்டது. அதாவது குறுக்கு சந்துக்குள்ளே வந்து வாழக்கூடியதாக வந்து அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் மேசராசிக்காரங்க வாழ்கிற இடம் பார்த்தீங்கன்னா சந்து சம்மந்தப்பட்ட இடமா இருக்கும், வீடுகளாக இருக்குது. அப்புறம் அதிகாலை பொழுதை வந்து குறி குறிப்பிடும். காம்பவுண்டு வீடு, காம்பவுண்டு வீடுக்குள்ளே இருப்பாங்கள்ல அந்த மாதிரி காம்பவுண்டு வீடு. அதுக்கப்புறம் சந்தின் முதல் பகுதி, சந்தினோட ஆரம்ப பகுதியில் இருக்கிறது. குன்றுகள், அதிக நடமாட்டம் இல்லாத இடம், ரொம்ப அதிகமாக ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், குன்றில் இருக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துல. திருடர்கள் வாழும் இடம், பள்ளமான இடங்கள். அப்புறம் தொழில் ஏரியா, அதாவது இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஏரியா. காவலர் குடியிருப்பு, ஏன்னா மேசராசிங்கிறது செவ்வாயோட வீடுங்கிறதுனால குன்றெல்லாம் உங்களுக்கு வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவலர், காவல்னா செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி காவலர் குடியிருப்பு. பாழடைந்த மண்டபம், ரொம்ப பாழடைஞ்சிருக்கக்கூடிய மண்டபம். அங்கே ஏன்னா அங்கே வந்து போர்க்களம் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பாழடைஞ்ச மண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் ரகசியமாக பேசுறவங்க இருக்கலாம். இல்லைன்னா ஒரு ஆக்ரோஷமான சக்தி அங்கே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான நல்ல சக்தி எங்கே இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருந்தால் தான் பாழடைந்த மண்டபத்தில் போய் உட்கார முடியும். அந்த மாதிரி பாழடைந்த மண்டபம். ஒற்றை ராசியாக இருக்குது. இது கிழக்கு திசை, கிழக்கு திசையை வந்து குறிப்பிடுது சரிங்களா. இதுக்கு ஒரு நிறம் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிறம்.
காடு வந்து இதுக்கான முக்கியமான ஒரு இடமா வந்து குறிப்பிடலாம். அந்த அளவுக்கு இது வந்து இருக்குது. அதுபோக வந்து மேசராசி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு சொந்த வீடாக இருந்துட்டு சித்திரை மாதத்தை வந்து அதில் வந்து குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து மேசராசியுடைய குணம்னு வச்சுக்கிட்டாலும் சரி, காரகம்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் சரி, இதெல்லாமே மேசராசியுடைய தன்மைகளாக முன்னோர்கள் வந்து தீர்மானிச்சிருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது அசுபதி நாலு பாதத்தையும், பரணி நாலு பாதத்தையும், அதுக்கப்புறம் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தையும் கொண்டதாக வந்து மேசராசி வந்து முதல் முதல்ல காலச்சக்கரத்தில் இயங்கி செயல்படுது. ஸோ மேசராசி நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுடைய குணங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இதன் மூலமாக தெரிஞ்சிக்க முடியும். ஸோ மேசராசிக்காரங்களே எப்படின்னு தீர்மானிக்க வேண்டாம். இது வந்து முன்னோர்கள் எழுதி வச்சது. இதை முறியடிக்கக்கூடிய சக்தி, வளமை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட தான் இருக்குது. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.